அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்சன் பேசுகிறேன். இன்றைய தகவல் ஸ்ரீ சக்கரம் பற்றிய தகவலை பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ சக்கரம் நவசக்கரம் என்ற அழைக்கப்படுவதும் ஸ்ரீ சக்கரமே. இதில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். ஸ்ரீ சக்கரம் பற்றிய அரிய தகவல்களை பார்ப்போமா? பண்டைய கால தாந்திரிக தத்துவ போதனைப்படி பழைய சடங்கு முறைகளை கடைபிடித்து ஒழுகுவதில் நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த சக்கரத்தை பயன்படுத்தி வந்ததாக ஆதாரங்கள் உள்ளன. தாந்திரிக பிரபஞ்சோற்பத்தி மட்டுமின்றி மனோதத்துவம், உடலின் ஒப்பற்ற தத்துவம் இவர்களின் கருத்துக்களை உருவகப்படுத்தும் சித்திரமாகவும் ஸ்ரீசக்கரம் சொல்லப்படுகிறது. ஸ்ரீசக்கரத்தின் சித்திரம் கிமு ஓராயிரம் ஆண்டுக்கு காலத்துக்கு முந்தையதாகும். ஸ்ரீசக்கரம் வெறும் கோடுகளால் ஆனவை என்று எண்ணிவிடக்கூடாது. உயர் அட்சர கணிதம் மற்றும் சசாத்திர கணிதம் மட்டுமின்றி விஞ்ஞான அறிவு பூர்வமாக பெற்றவர்கள் மற்றும் இந்த துறையில் ஆழ்ந்த அனுபவம் பெற்றவர்களால் தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வரைய முடியும். அப்போதுதான் முழுமையான பலன் பெற முடியும். ஒரு சமயம் அகிலாண்டேஸ்வரியான காமாட்சி தேவியின் சக்தியானது மிகவும் உக்கிரமாக இருந்த போதும் சாந்தடைய செய்ய வேறு வழி தெரியாமல் அம்பிகையின் எதிரில் ஸ்ரீசக்கரத்தை நிறுவி அகர்சித்து பின் சாந்த முற்ற செய்தனர். ஒன்பது கட்டுகள் கொண்ட இந்த ஸ்ரீ சக்கரம்தான் அம்பாள் உறையும் இடமாகும். சாதாரண கோடுகளும் முக்கோணங்களும் தான் நம் கண்களுக்கு தெரியும். ஆனால் இதில் தான் அனைத்து சக்திகளும் அடங்கியிருக்கின்றன. ஸ்ரீ சக்கரத்தில் ஆவரணங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது சுற்றுகள் இருக்கின்றன. இவற்றின் நடுவில் திரிகோணத்தின் மத்தியில்தான் ஸ்ரீ சக்கர நாயகி என்று போற்றப்படும் பராசக்தியானவள் பிந்து என்கிற புள்ளியாக காட்சி தருகிறாள். சப்தத்திற்கும் ஒரு உருவம் உண்டு. எனவே ஒலிக்கும் ஒலிகள் அனைத்தையும் ஒருமுகமாக முறையாக ஒழுங்குபடுத்தி சீராக்கி வடிவமாக ஓம் என்பதுதான் ஸ்ரீ சக்கரமானது. சக்தி வழிபாட்டின் மிக முக்கியமான பரிகார தேவதைகள் அறுபத்தி நாலு அறுபத்தி நான்கு யோகினிகள். இது அன்னையிடம் இருந்து தோன்றியதாக அபரிதமான சக்திகளாகும். சசி என்றால் ஆறு, சதுர் என்றால் நான்கு, நான்கு இவ்வாறாக அறுபத்தி நாலு கோடி யோகினியரால் பூஜிக்கப்படுவோர் என்பதே உண்மை. இந்த எண்ணிக்கை அறுபத்தி நான்கை மையப்படுத்தி ஸ்ரீ சக்கரத்தை வடிவமைத்தார் பூஜ்ய ஸ்ரீ ஆதிசங்கரர். மனிதன் தன்னை கட்டுப்படுத்தி சித்த புருஷராக மலர்ந்து அன்னையின் அருளை உணரும் ஆன்மீக நிலையின் முடிவே ஸ்ரீ சக்கர தத்துவமாகும். ஸ்ரீ சக்கரத்தின் மறுபெயரே ஸ்ரீ சக்கரராஜம் என்ற சிறப்பு பெயராக விளங்குகிறது. சக்கரத்தின் கீழாக நோக்கிய முக்கோணங்கள் ஐந்தும் மேல் நோக்கிய முக்கோணங்கள் நான்கும் சிவாத்மகம் என்பர். ஸ்ரீசக்கர பூஜை செய்யும் உபாசகன் சாதகன் லௌகிக சுகானுபவங்களை அடைவதோடு ஞானத்தையும் கடைபிடித்து கடைபிடிப்பதன் மூலம் விருப்பு வெறுப்பு புலன்கள் இவற்றை வென்று மோட்ச சம்பிரதாயத்தை அடைகிறான். சென்னையில் உள்ள திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காடு காமாட்சியம்மன், தென்குன்றத்தூர் காத்தியாயனி அம்மன் ஆகிய மூவரையும் பௌர்ணமி தினத்தன்று ஒரே நாளில் தரிசனம் செய்வது திரிசக்கர தரிசனம் என்று அழைக்கப்படும். ஆடி மாத பௌர்ணமி அன்று இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. திருச்சிக்கு அருகே திருவானைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியின் காதுகளில் தாடங்க வடிவில் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. உக்கிரமாக இருந்த அம்பாளுக்கு ஸ்ரீசக்கரம் அணிவித்து சாந்தமாக்கியவர் ஆதிசங்கரர் என்று கூறப்படுகிறது. நவசக்கரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீசக்கரமே. இதில் அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் வசிக்கிறார்கள். இது தவிர ஐம்பத்தி ஒன்று கணேசர்கள், ஒன்பது கிரகங்கள், அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஏழு யோகினிகள், பன்னெண்டு ராசிகள், ஐம்பத்தி ஒன்று பீட தேவதைகள் என்று நூற்றி ஐம்பத்தி ஏழு தேவதைகளின் ரூபமாக அம்பிகை ஸ்ரீசக்கரத்தில் வழிபடப்படுகிறாள். ஸ்ரீசக்கரம் என்பது வரைபடம், மகாமேரு என்பது அதன் உருவம். ஸ்ரீசக்கரத்தை உயரமாகவும் பெரிய வடிவமாகவும் செய்தால் அது ஸ்ரீ மகாமேரு என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. சௌந்தரிய லகரி, லலிதா சகஸ்ரநாமம், தேவி புஜங்கம், பவானி புஜங்கம், தேவி பாகவதம், திருமந்திரம் போன்ற நூல்களில் ஸ்ரீசக்கரம் வழிபாட்டை சிறப்பித்து குறி குறிக்கின்றன. மாங்காட்டில் ஆதிசங்கரர் தன்னுடைய கரத்தாலேயே அர்த்த மேருவை பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த மேருவானது அஷ்ட கந்தங்கள் என்ற பெயரில் அழைக்கப்படும் சந்தனம், அகில், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கோரோசனம், சிவாஜித், ஜடாமாஞ்சில், கச்சோளம் ஆகிய எட்டு விதமான நறுமணப் பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது என்பது தனி சிறப்பாகும். சென்னையில் முக்கிய பகுதியாக விளங்கும் பாரிமுனையில் தம்புச்செட்டி தெருவில் உள்ளது புகழ்பெற்ற காளிகாம்பாள் ஆலயம். குபேரன் வழிபட்ட தலம். ஆதிசங்கர பிரதிஷ்டை செய்த அர்த்தமேரு சக்கரம் இங்குள்ளது. ஆகவே ஸ்ரீசக்கரங்கள் உள்ள தெய்வ திருத்தலங்கள் சென்று வழிபட்டு வந்தோமானால் நாம் எல்லா பலன்களும் நம் வாழ்வில் சுபிட்சமாக கிடைக்கும் என்பது உண்மை. ஆகவே எல்லோரும் ஸ்ரீசக்கர வழிபாடை வழிபட்டு பயனடையுமாறு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.